குழந்தைங்களா, நிலாச்சோறு எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. மழைச்சோறு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது என்ன மிஸ் மழைச்சோறு? வாங்க சொல்கிறேன். அந்த காலத்தில் மழை பெய்யாமல் ஊர்லெல்லாம் பஞ்சம் ஏற்பட்டுட்ருக்கோம் இல்லையா? அப்போ சின்ன சின்ன ஊரில் இருக்கிற மக்கள் எல்லாரும் ஒவ்வொரு வீடாக போயிட்டு உப்பு இல்லாமல் சாப்பாட்டை ஒரு பானையில் வாங்கிட்டு வருவாங்களாம். அப்படி பானையில் வாங்கிட்டு வந்த சாப்பாட்டை ஊர் பொதுவான இடத்துல வச்சு எல்லாரும் சேர்ந்து அந்த சாப்பாட்டை சாப்பிடுவாங்களாம். கொடுமையான பஞ்சத்தை காட்டுற அடையாளமாக இது நிகழுது இல்லையா? இதை பார்த்து வானமே மனமிறங்கி மழை பெய்யும் அப்படிங்கிறது இந்த மக்களுடைய நம்பிக்கை. இப்படி ஒவ்வொரு செயல் செய்யும் போதும் அவங்க ஒரு பாட்டு பாடிட்டே செய்வாங்களாம். அந்த பாட்டை கேட்டு வானமே அழுதுருக்கு. அப்படி என்ன பாட்டாக இருக்கும்? நம்ம மனமும் இறங்குதான்னு கேட்டு பார்ப்போமா அந்த பாட்டை?
வாளியில மாக்கரைச்சி வாசலெல்லாம் கோலம் போட்டு, கோலம் கரையவில்லை கொள்ள மழை பெய்யவில்லை. பானையில மாக்கரைச்சி பாதையெல்லாம் கோலம் போட்டு, கோலம் கரையவில்லை கொள்ள மழை பெய்யவில்லை. கல்லு இல்ல காட்டுல தான் கடலை செடி போட்டு வச்சோம், கடலை செடி வாட கனத்த மழை பெய்யலையே. முள்ளு இல்ல காட்டுல தான் முருங்கை செடி நட்டு வச்சோம், முருங்கை செடி வாட முத்து மழை பெய்யலையே. கருவேலங்காட்டுல தான் கனமழையும் இல்லாம கருவேலும் பூக்கலையே கமகமனோ மணக்கலையே. காட்டு மல்லி வேலியில கனமழையும் இல்லாமே காட்டு மல்லி பூக்கலையே காத தூரம் மணக்கலையே. மானத்தை நம்பி நாங்க மக்களை தான் பெற்றெடுத்தோம், மானம் செய்த பாவம் உங்க மக்கள் பசி தீரலையே. கலப்பை பிடிக்கும் தம்பி கை சோர்ந்து நிற்குதம்மா, ஏற்றம் இறக்கம் தம்பி ஏங்கி மனம் தவிக்குதம்மா.
இப்படி 3 அல்லது 5 நாட்கள் பாடிட்டு வழிபாடு செய்வாங்க. அதுக்கப்புறமும் மழை பெய்யலை அப்படின்னா காட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. இப்போ என்ன பாட்டு பாடியிருப்பாங்க?
கண்மணியே பெண்டுகளே கனத்த மழை பெய்யவில்லை, கதறி அழுது விட்டோம் கடிமழையும் பெய்யவில்லை, மண்ணு வறண்டோ நம் மாரியா தயரங்களையே, வாடிகளா பெண்டுகளே நம் வனவாசம் சென்றிடுவோம்.
இப்படி பாடிக்கிட்டே சோறு வாங்கின பானை, அகப்பை, பழைய முறம் இது எல்லாத்தையும் தலையில் வச்சுக்கிட்டு ஊரை விட்டே வெளியேற போயிட்டுருக்காங்க. அப்போ பார்த்து மழை ஜோன்னு பெய்ய தொடங்குது. மழை வராதப்பவே பாட்டு பாடின அவங்க மழை வந்தோடனே பாட்டு பாடாமல் இருப்பாங்களா? இதோ
பேயுதையா பேயுது பேய் மழையும் பேயுது, ஊசி போல காலிறங்கி உலகம் எங்கும் பேயுது, சிட்டு போல மின்னி மின்னி சீமை எங்கும் பேயுது, சீமை எங்கும் பேஞ்ச மழை செல்ல மழை பேயுது, பேயுதையா பேயுது பேய் மழையும் பேயுது.
இப்போ மழைச்சோறு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்களா? பழந்தமிழர்களோட வழிபாட்டு மரபுகள் அப்படிங்கிற நூலில் இருக்கிற கொங்கு நாட்டு மழைச்சோற்று வழிபாடு அப்படிங்கிற கட்டுரையிலிருந்து தான் இந்த பாட்டு எடுத்திருக்காங்க. இந்த நூலின் பதிப்பாசிரியர் ஆ. கௌரன். பாட்டு பிடிச்சிருந்தது இல்லையா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன்.